அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊர். முதல் 3 எழுத்துக்கள் குரங்கை குறிக்கும், மந்தி. முதல் எழுத்தும் மூன்றாவது எழுத்தும் சேர்ந்தால் அறிவை குறிக்கும், மதி. கடைசி மற்றும் நான்காவது மற்றும் மூன்றாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் அறிவு வரும், புத்தி. கடைசி 3 எழுத்துக்களில் உள்ளது மரங்கள் அடங்கியிருக்கும் பகுதியை சேர்ந்த ஒரு வார்த்தை, தோப்பு. விடை மந்தித்தோப்பு. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு. அணங்கு என்றால் தெய்வம் என்று பொருள். சாதாரண மனிதனான ஒரு சிற்பி தன் தொழிலிலே ஆசை கொண்டு கண்ணும் கருத்துமாக செய்த ஒரு பாவையானது பின்னாளில் அவனே வணங்கும் ஒரு தெய்வமாவது போல, ஒரு தகப்பனானவன் எந்த வகையிலேயானாலும் தன் மக்களை செம்மையான நெறியிலே மேம்பட்டு நிற்குமாறு அதற்கு தகுதியானவற்றையெல்லாம் செய்தல் வேண்டும். அப்படி வளர்க்கப்பட்ட மக்களே பின்னாளில் தந்தைக்கு புகழ் கிடைக்கும்படி செய்வதோடு தந்தையாலேயே போற்றப்படும் உயர்ந்த பெருநிலையை அடைவர். அதையே அணங்காகும் தான் செய்த பாவை தனக்கு என்று பழமொழி 400 பாடல் மகனுக்கு தந்தை செய்ய வேண்டிய கடமையை விளக்குகிறது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? மனிதனின் காலின் பெருவிரல் 2 எலும்புகளை கொண்டிருக்கும். ஆனால் மற்ற விரல்கள் ஒவ்வொன்றும் 3 எலும்புகளை கொண்டிருக்கும். கட்டை விரலின் நீளமும் மூக்கின் நீளமும் சமமாகும். மனித கால்களில் 1 ட்ரில்லியன் வரையிலான பாக்டீரியாக்கள் இருக்கும். இன்றைய விடுகதை 11 எழுத்துக்களை கொண்ட ஒரு வார்த்தை. முதல் 3 எழுத்துக்கள் இந்தியாவின் தேசிய பறவையை குறிக்கும். முதல் எழுத்தும் ஆறாவது எழுத்தும் சேர்ந்தால் ஒளித்து வைத்தல் வரும். முதலாவது எழுத்து 10வது, 8வது, 7வது எழுத்துக்களோடு சேர்ந்தால் ஒரு ஆண் பெயர் வரும். 4வது, 5 மற்றும் 6வது எழுத்துக்களோடு சேர்ந்தால் ஒரு மரம் வரும். இலக்கியத்தில் இதன் பூக்கள் வரும். 8வது எழுத்து ஒற்றை மலரை குறிக்கும். கடைசி 4 எழுத்துக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மலர்களை குறிக்கும். இது என்ன வார்த்தை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.